ஹாய்ங்க, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Bakki's Gold Biscuit YouTube channel. உங்கள் எல்லாரையும் அன்போடு அழைக்கிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னாக்கா GRT ஜுவல்லர்ஸை 11 month gold saving scheme மூலயமா நான் எடுத்துக்கக்கூடிய கோல்டு ஜுவல்லரி கலெக்ஷன்ஸ் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் தீபாவளி ஆஃபரில் நிறைய வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா பெனிஃபிட் கிடச்சிருக்கு நமக்கு. ஸோ அதை பற்றியும் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ இது வரைக்கும் நம்மளோட Bakki's Gold Biscuit YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வரக்கூடிய ஆல் என்ற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் கொடுக்கக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகேங்களா? ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்துட்டு 16ஆம் தேதி 10ஆம் மாதம் அக்டோபர் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா 2025 சேவிங் ஸ்கீம் வந்து முடிஞ்சது என்னோடது கோல்டு சேவிங் ஸ்கீம். ஓகேங்களா? ஸோ நான் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய 5 இயரிங்ஸை நான் உங்ககிட்ட காட்டுறேன். ஸோ நான் எவ்வளோ வெயிட் வந்து நான் பே பண்ணியிருந்தேன், எவ்வளோ வெயிட் வந்து சேர்ந்துருந்தது, அதுக்கு நம்ம எவ்வளோ பர்சன்ட் வரைக்கும் நம்ம கோல்டு ஜுவல்லரி வந்துட்டு பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்றதையும் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? ஸோ நான் வந்து பார்த்திங்கனாக்கா கிட்டத்தட்ட 21 கிராம் வந்துட்டு நான் கட்டியிருந்தேன். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கனாக்கா 26,000 ருபீஸ் மாதம் மாதம். அதாவது நான் 16,000 ஸ்கீம் ஒன்று, 4,000 ஸ்கீம் ஒன்று, 3,000 ஸ்கீம் ஒன்றுன்ட்டு நான் 3 ஸ்கீம் வந்துட்டு பார்த்திங்கனாக்கா நான் ஜாயின் பண்ணியிருந்தேன். ஓகேங்களா? ஸோ டோட்டல் வெயிட் வந்து பார்த்திங்கனாக்கா எனக்கு 20 கிராம்ஸ், 20 கிராம் 980 மில்லிகிராம் வரைக்கும் வந்துட்டு பார்த்திங்கனாக்கா நான் கோல்டு ஜுவல்லரி பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டேன். ஓகேங்களா? ஸோ நான் கட்டினது வந்து பார்த்திங்கனாக்கா 21 கிராம். ஓகேங்களா? ஸோ நம்ம இந்த ஜிஎஸ்டிலாம் வந்து பார்த்திங்களா அதில் அட்ஜஸ்ட் பண்ணிட்டேன். நான் வந்துட்டு எவ்வளோ பர்சன்ட் வந்துட்டு பார்த்திங்கனாக்கா பே பண்ணேன், நான் எவ்வளோ பர்சன்ட்டுக்குள்ளே எடுத்தேன், நம்ம எடுத்துக்கூடிய 5 கம்மலும் வந்து பார்த்திங்கனாக்கா எவ்வளோ பர்சன்ட்டுக்குள்ளே நம்ம செய்கூலிக்குள்ளே எடுத்தோம் அப்படின்றதையும் டீட்டெயில்டாக பார்த்தலாம். எவ்வளோ பெனிஃபிட் கிடச்சிதுன்றதையும் நம்ம டீட்டெயில்டாக பார்த்தலாம். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இயரிங்ஸோட கலெக்ஷன்ஸை பார்த்துருவோம். ஓகேங்களா? நான் என்ன மாதிரியான கலெக்ஷன்ஸில் எடுத்திருந்தேன், எவ்வளோ வேஸ்டேஜ் வந்து இதுக்கு வந்து போட்டிருந்தாங்க, ஸோ நம்ம எவ்வளோ டிஸ்கவுண்ட் பண்ணி வாங்கியிருந்தோம், அது மட்டும் இல்லாமல் நம்ம கட்டியிருக்கக்கூடிய அமௌண்ட்டுக்கும் இப்போ இருக்கக்கூடிய கோல்டு ப்ரைஸுக்கும் நமக்கு வெயிட்டாக எடுத்தால் பெனிஃபிட்டாக இல்லை அமௌண்ட்டாக பேசிஸில் எடுத்தால் பெனிஃபிட்டாக அப்படின்றதையும் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு நம்ம இயரிங்ஸோட கலெக்ஷன்ஸை பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஒன் வந்து பார்த்திங்கனாக்கா நான் எடுத்தது இந்த பட்டை டைப்புங்க. ஓகேங்களா? எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ இது வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா என் ஹஸ்பண்டுக்கு பிடிக்கவே இல்லை, பட் ஆனால் எனக்கு பிடிச்சிருந்தது. அதனால் நான் இந்த டிசைன் எடுத்திருந்தேன். கிட்டத்தட்ட இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா 4 கிராம் 200 மில்லி கிராம் வந்துட்டு இருந்தது. ஓகேங்களா? இது வந்து நல்லா மைல் டிசைன்ஸ் அழகாக இருந்தது. நம்ம ஊரில் வந்து கிராமத்துலலாம் போடுவோம் இல்லைங்களா, கொஞ்சம் பெரியவங்களாம் போடுவாங்க, அந்த மாதிரி டிசைனில் நான் இதை எடுத்திருந்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இதுக்கு வந்து நம்ம சுத்து மாட்டல் சைடு மாட்டல்லாம் போட்டோம்னா அவ்வளோ அழகாக இருக்கும் இந்த டிசைனுக்கு. ஓகேங்களா? இது அரை சவரனில் எடுத்தேன்.
இந்த மாதிரி டிசைன் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய சாய்ஸ் தான். என் ஹஸ்பண்ட் வந்துட்டு தான் மிச்சம் 4 டிசைனுமே என் ஹஸ்பண்டோட சாய்ஸ் தான். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கனாக்கா இது ஸ்கொயர் ஷேப். இது வந்துட்டு பார்த்திங்கன்னா என் ஹஸ்பண்ட் வந்து இதை டென்னிஸ் பேட்டுன்னு சொல்லுவாங்க இந்த டிசைனை. ஓகேங்களா? ஸோ அது பிடிச்சிருக்கு, அவருக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றதுனால இந்த டிசைனில் வந்துட்டு எனக்கு எடுத்து கொடுத்தாங்க. அதே போல் அழகாகவும் இருந்தது, நல்லா திக்காகவும் இருந்தது. ஸோ வளையிற தன்மை கூட கிடையாது, நல்லா திக்காக கெட்டியாக இருந்தது. இந்த கோல்டு கம்மல் வந்து டிசைன் சூப்பராக இருந்தது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து. இதோட வெயிட்டும் பார்த்தீங்கன்னாக்கா 4 கிராம்ஸ் தான். அதாவது 4 கிராம்ஸ் 100 கிராம்ஸ் 100 மில்லி கிராம்ஸ் வந்துட்டு டிஃப்ரெண்ட் வரும். ஓகேங்களா? கூட வரும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த லக்ஷ்மி ஜிம்கா. இந்த லக்ஷ்மி ஜிம்கா வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா என்னோடய ஹஸ்பண்ட் வந்துட்டு இதை நான் ஒரு சவரனில் பார்த்தேன் இந்த டிசைனில். ஆனால் அவருங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதை தேடி கண்டுபிடிச்சி எனக்கு இதை அரை சவரனில் வாங்கி கொடுத்தாங்க. 4 கிராம், இது 4 கிராம் கூட தான் இருக்கும் இந்த வெயிட்டு. ஓகேங்களா? ஸோ 4 கிராம் கிடையாது, 4 கிராம் கூட தான் இருந்தது. ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அரை சவரனுக்கு கூட தான் எடுத்திருந்தேன். சூப்பராக இருந்தது இந்த டிசைன், எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. என் ஹஸ்பண்ட் தான் செலக்ட் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ பெரிய சைஸில் வந்து நான் எடுத்தேன். ஆனால் அவங்க வந்துட்டு இந்த மாதிரி எடுத்துக்கோமா, அப்பப்போ நீ வியர் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப வந்துட்டு நல்லாயிருக்கும். ஸோ எப்பயுமே ஒரே மாதிரி போட்டுகிட்டு இருக்க மாதிரி இருக்கும், நீ ஒரு சவரனில் எடுத்துக்கிட்டீங்கன்னா. ஸோ 20 கிராம் இருக்கு இல்லைங்களா? ஸோ அதனால் நீ 5 விதமான கம்மல்ஸ் எடுத்துக்கோ அப்படின்னாரு. ஸோ இது வந்து பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் பெரிய சைஸ். இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 5 கிராம் கூட வந்தது. ஸோ இந்த பெரிய சைஸில் வந்துட்டு இந்த ஜிமிக்கி எடுத்துக்கோமா அப்படின்னு இருந்தாங்க. ஸோ இது வந்துட்டு நான் தான் எடுத்தேன். பட் ஆனால் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த டிசைன். இந்த கட்லாம் இருக்குது இல்லைங்களா, இந்த கட்லாம் வந்துட்டு ரொம்ப யூனிக்காக இருந்தது. நம்ம இந்த லைட் வெளிச்சத்துக்கெலாம் நல்லா கிளிட்டராக இருந்தது. பாருங்களேன், மின்னுது பாருங்களேன். அதுக்கப்புறம் கீழே வந்துட்டு ஒரு கொடை மாதிரி வச்சு, அதுக்கப்புறம் கீழே வந்து ஒரு சலங்கை தொங்குற மாதிரி சின்னதாக பால்ஸ், ரொம்பவும் அழகாக இருந்தது. மேலே வந்து ஸ்டட்டும் கூட பாருங்களேன், ஃப்ளவர் மாதிரி அழகாக இருந்தது. ஸோ வெயிட்டும் வந்துட்டு பார்த்திங்கன்னா நல்லா இருந்தது. ரொம்ப லைட் வெயிட் கிடையாது, நல்லா ஹாலோவாகவும் இல்லை, நல்லா கெட்டியாக இருந்தது, திக்காகவும் இருந்தது. நான் தொட்டு பார்த்து தான் வாங்கிட்டு வந்தேன். அதே போல் ஸ்க்ரூ எல்லாமே செக் பண்ணி தான் வாங்கினேன். ஓகேங்களா? இது 4வது. அஞ்சாவதாக லாஸ்ட்டு ஒரு டிசைன் வந்துட்டு பார்த்திங்கனாக்கா யூனிக்காக இருக்கும் அந்த டிசைன். இதுவும் என் ஹஸ்பண்டோட செலெக்ஷன் தான். இது பாருங்களேன் எப்படி இருக்குன்ட்டு. இது ரொம்பவும் அழகாக இருக்குது இல்லையா? இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. என் ஹஸ்பண்ட் வந்து வாங்கி கொடுத்தாங்க எனக்காக. ரொம்ப அழகாக இருந்தது. இதுவும் வந்து பார்த்திங்கனாக்கா 4 கிராம்ஸ். ஓகேங்களா? இந்த டிசைனும் வந்து பார்த்திங்கனாக்கா கிட்டத்தட்ட 4 கிராம்ஸ். நம்ம இந்த 5 கம்மலும் பார்த்திங்கனாக்கா 11 மந்த் கோல்டு சேவிங் ஸ்கீம் மூலியமாக தான் நம்ம எடுத்திருந்தோம். ஸோ இதில் என்ன பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மார்க்கெட் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கனாக்கா அன்னைக்கு 11,800 இது இருக்கு பாருங்கள், 865 ரூபா ஒரு கிராமோட ப்ரைஸ். ஆனால் இது வந்து பார்த்திங்கனாக்கா நமக்கு 9,126 ரூபாய்க்கு தான் நமக்கு கோல்டு ப்ரைஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா கொடுத்தாங்க. அதாவது நம்ம ஜிஆர்டியில் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய கோல்டு ஜுவல்லரிக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது சேவிங் ஸ்கீமில் நம்ம பே பண்ணிட்டு வரோம், மாதம் மாதம் சேவிங் ஸ்கீம் வந்து பே பண்ணுறோம் அப்படின்னாக்கா நமக்கு ஆவரேஜ் அமௌண்ட்டு பார்த்து தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸ்கீம் வந்து க்ளோஸ் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ இந்த பெனிஃபிட் வந்து நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ நான் இந்த ஜுவல்லரிலாம் எடுக்கும் போது கிட்டத்தட்ட எனக்கு ப்ராஃபிட் எவ்வளோ தெரியுங்களா? 57,000 ரூபா இந்த ஜுவல்லரி வந்துட்டு எடுக்கும்போது கிராமுக்கு மட்டுமே 57,000 ரூபா எனக்கு ப்ராஃபிட் ஆகும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 18% வரைக்கும் இதுக்கு செய்கூலி கிடையாது. இதுக்கு எதுக்குமே நான் வந்துட்டு எக்ஸ்ட்ரா பேமெண்ட்டே பண்ணலைங்க, ஓகேங்களா? 3% GST 6,000 rupees மட்டும் நான் பே பண்ணேன். ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் இப்போ தீபாவளி ஆஃபர் வந்து போயிட்டுருக்கு இல்லைங்களா? அதாவது நம்ம எடுக்கக்கூடிய கோல்டு வெயிட்டுக்கு சில்வர் வந்து ஃப்ரீன்னு சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா? அந்த ஆஃபரும் எனக்கு கிடச்சிருச்சு. ஸோ என்னோடய லக்கி பார்த்துருங்க, நான் கடைசி அதாவது வியாழக்கிழமை நைட்டு நாங்கள் கிட்டத்தட்ட வந்து ஒரு 10 மணிக்கு பில் பண்ணுறோம். அந்த டைமில் வந்து மெயில் வந்தது, அதாவது இந்த ஸ்கீம் இல்லாமல் எடுத்துட்டாங்க, ஓகேங்களா? ஸோ வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இந்த பெனிஃபிட் வந்து இருக்குங்க. ஸோ உங்களுக்கு வந்துட்டு ஆப்ஷன்ஸ் இருக்குது. பட் ஆனால் கடை க்ளோசிங்ன்றதுனால நீங்கள் என்ன பண்ணுங்கள், டிசம்பர் 31 வரைக்கும் இந்த டைம் இருக்குது. நீங்கள் எப்போ வேணாலும் இந்த 20 கிராம் 980 மில்லி கிராமை எப்போ வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாகிடுச்சு. ஏன்னா எனக்கு தெரியும். ஸோ ஆக்சுவலி நம்ம யூடியூப்பில் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். ஸோ இந்த சில்வர் ஸ்கீமை வந்து கம்மி இல்லைன்னிட்டாங்க. ஸோ கிராமுக்கு 300 ரூபா லெஸ் பண்ணி கொடுக்குறாங்க, நமக்கு எந்த பெனிஃபிட்டும் இல்லை அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். கடவுள் புண்ணியத்தில் பாருங்களேன். ஸோ நம்ம போடுற ஒரு ஒரு சின்ன எஃபர்ட் கூட நாளைக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு லக்கியாக வந்துட்டு பாருங்களேன். நம்ம இவ்வளோ நாள் வந்துட்டு வெயிட் பண்ணி போயிட்டு திடீர்னு நான் வந்துட்டு சரி ஓகே க்ளோஸ் பண்ணலாம், இந்த ஆஃபரையும் எடுத்துட்டாங்க, இதுக்கு மேலே என்ன பெனிஃபிட் இருக்க போகுது அப்படின்ட்டு நான் போய் எடுத்தேன். பட் ஆனால் லாஸ்ட் டைமில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஆஃபர் எனக்கு வந்துருச்சு. ஸோ லக்கியாக ரொம்ப ஃபீல் பண்ணேன். எப்பயுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஜிஆர்டியில் நான் பொருள் எடுக்கிறேன்னா எனக்கு எப்பயுமே எந்த விதமான லாஸஸும் வராது. ஸோ அந்த மாதிரி பிளான் பண்ணி எடுக்கணும். எப்போ எடுக்கிறோம்னாலும் ஸ்கீம் கட்டுறோன்னா அதில் என்ன பிளான் பண்ணலாம், என்ன மாதிரியான ஜுவல்லரி எடுக்கலாம், நம்ம எவ்வளோ பர்சன்ட்டுக்குள்ளே எடுக்கணும், ஸோ எவ்வளோ பர்சன்ட்டுக்குள்ளே எடுத்தாக்கா நமக்கு பெனிஃபிட் கிடைக்கும். ஸோ நம்ம எக்ஸ்ட்ரா பே பண்ணாமல் நமக்கு பிடிச்ச மாதிரியான டிசைன்ஸ்லையும் எடுக்கணும். அதுவும் பியூர் கோல்டாகவே எடுத்துக்கணும். அது வந்து 22 கேரட்டில். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்துட்டு இந்த ஸ்டோன் வச்சு எடுக்கிறது, ஆன்டிக்கில் எடுக்கிறது, அதெல்லாம் எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்ஸ். அதாவது எக்ஸ்ட்ரா வந்து நம்ம சேர்த்துக்கிறது செலவுகளை. ஸோ அப்போ நம்ம கட்டினது கோல்டு ஜுவல்லரி எடுக்கணும், அதுவும் நமக்கு பிடிச்ச மாதிரி எடுக்கணும். ஸோ ஒரு சில பேர் நிறைய பேர் டிசைனாக பார்ப்பாங்க. பட் எனக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா இந்த டிசைன்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்து, அது மட்டும் இல்லாமல் எனக்கு இந்த ஆஃபரும் கிடைச்சிது, ரொம்ப ஹாப்பி. ஸோ நான் இந்த வருஷம் நான் வந்து தீபாவளிக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜிஆர்டியில் ரொம்பவும் ஹாப்பியாக வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா பொருள் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தேன், ஓகேங்களா? ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. கிட்டத்தட்ட நான் என்றைக்கு பர்ச்சேஸ் பண்ணன்ற டேட்டு கூட பாருங்க, 16/10/2025, ஓகேங்களா? ஸோ இந்த ஸ்கீம் வந்துட்டு இருக்குது. ஸோ தெரியாதவங்களுக்கு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ நான் தீபாவளிக்கு என்ன ஜுவல்லரி பர்ச்சேஸ் பண்ணன்றதை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். எனக்கு ரொம்பவும் பிடிச்சிருக்கு, ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். என் ஹஸ்பண்டுக்கு ரொம்ப ரொம்ப thank you. So அவர் தான் அவரோட கஷ்டத்தில் அவரோட உழைப்பில் எனக்கு வந்துட்டு ஒவ்வொரு பொருளும் வாங்கி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நான் அதையும் ரொம்ப சேஃபாக வச்சிட்ருக்கேன்.
ஸோ எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த தீபாவளி எல்லோரும் சேஃபாக செலிப்ரேட் பண்ணுங்கள். ஸோ என்னோடய தீபாவளி கிஃப்ட் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த 5 இயரிங்ஸ் தான். ஸோ இது வந்துட்டு பார்த்திங்கனாக்கா சின்ன விஷயம் கிடையாது, ரொம்ப பெரிய விஷயம். ஒரு வருஷம் சேர்த்து வச்சுருந்து எனக்காக வாங்கி கொடுத்தாங்க எங்கள் வீட்டுக்கார். ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அவருக்கு இதன் மூலியமாகவும் நான் நேராகவே வந்து thanks நிறையா என்னால் என்ன பண்ண முடியுமோ அதெல்லாமே நான் சொல்லிட்டு தான் இருக்கேன். பட் என்ன எப்பயுமே எனக்கு மட்டும் தான் வாங்கி தருவாங்க. இது வரைக்கும் நம்ம யூடியூப் சேனலில் பாருங்களேன், ஒரு விஷயம் கூட நான் அவருக்கு வாங்கி கொடுத்தேன்னு இருக்கவே இருக்காது. ஆனால் அவர் தான் எனக்கு எல்லாமே பண்ணுறது, ஓகேங்களா? பட் ஆனால் கண்டிப்பாக அவருக்காக நான் ஏதாச்சும் வாங்கி கொடுக்கணும், அது நல்லா பெஸ்ட்டாக கொடுக்கணும் அப்படின்றதுக்காக நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், ஓகேங்களா? ஸோ தொடர்ந்து நம்மளோட யூடியூப் சேனலை பாருங்கள். இது மாதிரியான இன்ஃபர்மேஷன், யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் வீடியோ உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மளோட Bakki's Gold Biscuit YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.